வேதத்தில் இருக்கும் முக்கியமான பெண்கள், அதாவது வேதத்தில் நிறைய பெண்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பெண்களை பற்றி ஆண்டவர் என்ன குறிப்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு குறிப்பு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் நம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட பகுதி இரண்டு சாமுவேல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பதினான்கு வரை உள்ள பகுதி. இரண்டு சாமுவேல் அப்படின்னு எடுத்த உடனேயுமே நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இது ராஜாக்களை பத்தினது அப்படின்னு சொல்லி. தாவீது ராஜாவுக்கு முன்பாக, அதாவது முதல் முதல்ல ராஜாவாக வந்த சவுல் ராஜாவை பற்றின ஒரு சில விஷயங்கள் தான் இங்கே நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். அதில் எந்த பெண்ணை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நிறைய பெண்களை பற்றி நமக்கு அந்த பகுதியில் உண்டு. ஆனாலும் இன்று நாம் ஒரு வித்தியாசமான ஒரு நபரை பற்றி இதுவரையும் நாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு நபரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த நபருடைய பெயர் என்ன அப்படின்னா ரிஸ்பா. அந்த நபருடைய பெயர் ரிஸ்பா, சரிங்களா? இந்த ரிஸ்பான்றது யாரு அப்படின்னா சவுல் ராஜாவுடைய மறுமனையாட்டி. வேதத்துல இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, அவர்களுக்கு சவுலின் மறுமனையாட்டின்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? அதாவது ஆங்கில வேதத்துல அதுக்கு கன்குபைன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பெயர் கொடுக்குறாங்க. கன்குபைன் அப்படின்னா என்ன அர்த்தமா, அதாவது அவங்க மனைவி ஸ்தானத்துல இருக்க முடியாது, ஆனா மனைவியா இருப்பாங்க. மனைவி அதாவது ராணி அந்தஸ்து அவங்களுக்கு கிடைக்காது. ஆனா சவுல் ராஜாவுக்கு மாத்திரமே மனைவியா இருப்பாங்க. அப்படி ஒரு ஒரு ஸ்தானம் தான் அந்த கன்குபைன் அப்படின்ற ஒரு ஸ்தானம். அப்படிதான் அந்த ரிஸ்பான்ற ஒரு பெண்ணிற்கு ஆண்டவர் அங்கே சவுல் ராஜாவுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்திருக்கிறார். இவங்களை பத்தின குறிப்பு இரண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலையும் இருக்கு. இவங்க யாரு அப்படின்னு சொல்லி இந்த ரிஸ்பா அப்படின்றவங்க அந்த நாட்கள்ல ரிஸ்பா வந்து ஆயாவின் குமாரத்தி அப்படின்னு மட்டும்தான் அவங்கள பத்தி போட்டிருக்கு. அதாவது ஆயா அப்படின்றது அவர் அவர் உங்களுடைய தகப்பனாருடைய பெயர். அவங்களுடைய குமாரத்தியை தான் சவுல் ராஜா என்ன செய்கிறாரு, மறுமனையாட்டியாக கூட்டி கொண்டு வர்றார். இந்த மறுமனையாட்டிக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம் என்ன அப்படின்றது நான் சொன்னேன் இப்போ, அப்படிதானே? அவ்வளவுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்தஸ்து. அவங்களுக்கு சவுல் ராஜான் ராஜாவின் குழந்தைகள் கிடைக்கிறது. ரெண்டு குழந்தை அவங்களுக்கு பிறக்குது அந்த ரிஸ்பான்றவங்களுக்கு. எத்தனை என்னென்ன குழந்தைங்க, அந்த குழந்தைங்களோட பேர் என்னன்னு கூட நம்ம வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அவங்களுடைய பெயர்கள் என்ன அப்படின்னா அர்மோன், மேவிபோசேத்து. இந்த மேவிபோசேத்து வந்து நம்ம அடிக்கடி தியானிப்போமே, அந்த மேவிபோசேத்து கிடையாது, சரிதானா? அதாவது சவுல் ராஜாவுக்கு பிறந்த யோனத்தானின் மகனான மேவிபோசேத்து கிடையாது. இவங்க யாருன்னா சவுல் ராஜாவுக்கு பிறந்த ரிஸ்பாவின் மூலமாக பிறந்த மேவிபோசேத்து, சரிங்களா? அந்த இரண்டு பேரும் அர்மோனும் மேவிபோசேத்தும் அதே அரண்மனையில சவுலின் பிள்ளைங்களாகவே வளர்றாங்க. சவுலுக்கு நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரியே இவங்களும் வளர்றாங்க. இப்ப சம்பவம் என்ன அப்படின்னா, இரண்டு சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல ஒன்று முதல் நம்ம வாசிக்கிறப்ப, தாவீதின் நாட்களில இங்க சவுல் ராஜாவுக்கு அடுத்து யாரு ராஜாவா வர்றாரு? தாவீது வர்றாரு, அப்படித்தானே? அந்த தாவீதின் நாட்கள்ல நடந்த ஒரு சம்பவம் தான் இங்க நம்ம தியானத்திற்கு எடுத்திருக்கிறோம். தாவீதின் நாட்கள்ல மூணு நாள் என்ன நடக்குது அப்படின்னா பஞ்சம் வருது அவங்களுக்கு. மூன்று வருடங்களாக மூன்று வருடங்களாக என்ன நடக்குது? பஞ்சம் வந்துருது. பஞ்சம் வந்த உடனே தாவீது மூன்று வருடங்களும் பஞ்சம் பஞ்சத்திலும் அவர் என்ன செஞ்சிருந்திருப்பாரு? நிச்சயமா நமக்கு தெரிஞ்ச ஒண்ணு, தாவீது ராஜா எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என்ன செய்வார் அவரு? தேவ சமூகத்துல போய் எப்பயும் முறையிட்டு இருந்திருப்பார், அப்படித்தானே? அப்படித்தான் அந்த மூன்று வருட காலங்கள் பஞ்சத்திலும் தாவீது ராஜா தேவனிடத்துல விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. என்ன நடந்துச்சு, ஏன் என் நாட்டுக்கு இப்படி ஒரு பஞ்சம், ஏன் மூணு வருஷமா இப்படி பஞ்சத்தை நான் நான் இருக்கிறேன் அப்படின்றத கர்த்தரிடத்துல அவங்க விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கிறப்ப ஆண்டவர் சொல்றாரு, கிபியோன் அப்படின்ற தேசத்துல, அதாவது கிபியோனியர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் இல்லையா வேதத்துல, அவங்களுக்கும் சவுல் ராஜாவுக்கும் நடந்த பிரச்சனையில, அதாவது சண்டை நடக்குது இல்லையா, அப்படி நடக்கிறப்ப கிபியோனியர்கிட்ட சவுல் ராஜா என்ன செஞ்சிட்டாரு, ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டாரு. அதனால கிபியோனியர்னால வந்த சாபத்தினால வந்ததுதான் இந்த பஞ்சம். நீ என்ன பண்ணு, கிபியோனியர்கிட்ட போய் என்ன பண்ணு, சமாதான உடன்படிக்கை பேசு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிடுறாரு. யார்கிட்ட? தாவீது ராஜாட்ட. உடனே தாவீது ராஜா ஆண்டவர் சொன்ன பிறகு அமைதியா இருப்பாரா? இல்ல, கிபியோனியர்கிட்ட போறாரு, போய் விசாரிக்கிறாரு, என்ன நடந்துச்சு, ஏன் இந்த பஞ்சம் எங்களுக்கு இந்த நாட்டுக்கு வந்துருச்சு, நாங்க என்ன பண்ணா நீங்க சமாதானமாவீங்க அப்படின்னு சொல்லி கிபியோனியர் இடத்துல போய் கேட்கிறப்ப கிபியோனியர் சொல்றாங்க, எங்க நாட்டுல வந்து எங்க நாட்டை அடிமைப்படுத்துறதுக்கு சண்டை போட்டு எங்களை இப்படி கொடுமைப்படுத்தின அந்த சவுல் ராஜாவுடைய ஏழு பிள்ளைங்களை என்ன செஞ்சிருங்க, நீங்க எங்ககிட்ட ஒப்பு கொடுத்துருங்க, நாங்க அவங்கள தூக்குல போட்டுடுறோம், அப்பந்தான் எங்களுக்கு மனசாரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தாவீது ராஜா என்ன செஞ்சிடறாரு, அதுக்கு ஒப்புதல் சொல்லிடுறாரு, சரி நாங்க கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு. அவர் மறுபடியும் நாட்டுக்கு வராரு. இங்க வந்து என்ன செய்யறாரு, கிபியோனியர்கிட்ட கொடுக்கறதுக்கு யாரோட பிள்ளைங்க? சவுல் ராஜாவோட பிள்ளைங்களை தேடுறாரு. அப்ப அவங்களுடைய மகள், அதாவது சவுல் ராஜாவுடைய மகள் மேராப் அப்படின்ற அந்த மகளுக்கு பிறந்த ஐந்து குமாரர்கள் அவருக்கு தென்படுறாங்க. ஓகே, இந்த மோராப் இந்த மேராபுடைய என்ன செய்வோம், ஐந்து குமாரர்களையும் கிபியோனியர்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இன்னும் இரண்டு குமாரர்களுக்காக அவர் தெரிந்தெடுக்கிறது தான் இந்த ரிஸ்பா அப்படின்ற அந்த பெண்ணுடைய இரண்டு புதல்வர்கள், அர்மோனையும் மேவிபுஷத்தையும் சேர்த்து ஏழு பிள்ளைங்களையும் என்ன செஞ்சிடறாரு அவரு, அவங்கள்ட்ட கிபியோனியர் இடத்துல ஒப்பு கொடுத்துட்டார். ஏன்னா ஆண்டவர் சொன்னதுபடி தானே அது நடக்குது. அதனால அவர் என்ன செஞ்சிடறாரு, இந்த ஏழு பிள்ளைங்களையும் கொடுத்துட்டார். சவுல் ராஜாவுக்கு பிறக்கப்பட்ட அந்த ஏழு பிள்ளைங்களும் இப்ப எங்க போயிட்டாங்க, கிபியோனியர் இடத்துல போயிடுறாங்க. கிபியோனியர் சொன்ன மாதிரியே அவங்கள என்ன செஞ்சிட்டாங்க, தூக்குல போட்டாங்க. இப்ப அவங்க எல்லாரும் தூக்குல தொங்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்கள்ல உள்ள சட்டத்திட்டங்கள் நமக்கு கொஞ்சம் தெரியும் இல்லையா? சிலுவையில் அறைந்தவங்களையும் சரி, தூக்கு போட்டவங்களையும் சரி, அங்கிருந்து அகற்றவே மாட்டாங்க. அங்க அப்படி தொங்க விட்டுருவாங்க. கழுகுக்கும் காக்கைக்கும் நரிக்கும் என்ன செஞ்சிருவோம், அது இரையாய் போகும். அப்படித்தானே நடக்கும். ஆனா அங்க நடந்த விஷயம்தான் இந்த ரிஸ்பா அப்படின்ற அந்த பெண்ணை ஹைலைட் பண்ண விஷயம். இந்த பெண் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த இரண்டு குமாரர்களையும் அடிமையா நம்ம இருந்தனால தானே இந்த ரெண்டு பிள்ளைங்களும், அவனுக்கு சவுலுக்கு பிறந்த அந்த ரெண்டு பிள்ளை ராஜா வீட்டு பிள்ளைங்களை என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப கொண்டு போய் தூக்குல போட்டாங்களே அப்படின்னு நினைச்சு அவங்க தாவீது ராஜாட்டெல்லாம் வந்து முறையிடலை. அவங்க எந்த கலகமும் பண்ணலை. என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எங்க அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் தூக்குல விட்டாங்களோ, எங்க தூக்கி போட்டாங்களோ அதே இடத்துல வந்து அவங்க ரெட்டு, அந்த சொல்லுவாங்க இல்லையா, ச ரெட்டு உடுத்தி சாம்பல்ல நின்னாங்கன்னு, அது போல ரெட்டு துணியை என்ன செய்யறாங்க, கொண்டு வந்து விரிச்சு அந்த இடத்துல அந்த பிள்ளைங்களுக்கு கீழே அவங்க அப்படியே அமைதியா உட்காந்துட்டாங்களாம். அழுதுட்டே இருந்திருக்காங்க, அழுதுட்டே இருந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல என்னமும் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த ரெண்டு பிள்ளைங்களோட உடலையும் எந்த பறவைகளையும் தொட விடலையாம், எந்த நரியையும் கடிக்க விடலையாம். இரவும் பகலும் காவல் காத்திருக்கிறாங்க அந்த உடல்களை. அது எலும்புகளாய் மாறிடுச்சு. அப்படி இருக்கிற அந்த இடத்துல கூட அவங்க என்ன செய்யல, விட்டு போகவே இல்லை, அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்களாம். இது தாவீது ராஜாவுக்கு தெரிவிக்காம இருப்பாங்களா? சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சவுல் ராஜாவோட மனைவி எங்க இருக்காங்க பாருங்க, அங்க அந்த பள்ளத்தாக்குலயே கிடக்குறாங்க, எந்திரிச்சு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீது ராஜா விசாரிக்கிறாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தாவீது ராஜாவுக்கு இப்ப என்னவாகுது, மனசு இன்னும் நம்ம இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி அவர் வேதனைப்பட்டிருப்பார் இல்லையா? உடனே என்ன செய்யறாரு அப்படின்னா, அதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறார்.
இறந்து போன சவுல் ராஜாவின் எலும்புகளையும் யோனத்தானின் எலும்புகளையும் இங்கே இறந்து போன இந்த மனிதர்களுடைய, அதாவது இந்த இரண்டு குமாரர்களுடைய இரு எலும்புகளையும் கொண்டு வந்து தன்னுடைய தன் தன்னுடைய தகப்பனான கீஸ் எங்க அடக்கம் பண்ணினாரோ அது பக்கத்திலே என்ன செஞ்சிட்டாரு, எல்லாருடைய உடல்கள்ல இருந்த எலும்புகளையும் என்ன செஞ்சாரு, அடக்கம் செய்தார் என்று அவர் இந்த ரிஸ்பாவுக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்தாரோ, அதாவது மன்னர்களுடைய எலும்புகளோட எலும்புகளாக அவன் அவளுடைய குழந்தைகளுடைய எலும்புகளையும் என்ன செஞ்சாரு, சமமா பாவிச்சு அங்கேயே அவர் அடக்கம் செய்தார். அப்படி செய்த பொழுதுதான் அந்த ரிஸ்பாவுக்கும் அமைதி ஏற்பட்டிருக்கும் இல்லையா? இப்பத்தான் அந்த பஞ்சத்தை அந்த நாட்டை விட்டு கர்த்தரும் எடுத்து போட்டார். கர்த்தர் தாவீதின் ஜெபத்தை கேட்டார். இந்த கதை ரொம்ப ஒரு சென்டிமெண்டான கதை இல்லை நமக்கு. இந்த ரிஸ்பா எவ்வளவு போராடி இருப்பான் அந்த நேரத்துல, தன்னுடைய பிள்ளைங்களுடைய பிணத்திற்கு முன்பாக நின்று கொண்டு அழுது கொண்டே இருந்திருக்கான். இதை வாசிக்கும் பொழுது எனக்கு தோன்றின விஷயத்தை நான் சொல்றேன். அதாவது இப்படிப்பட்ட பிள்ளைங்க இப்பவும் நமக்குள்ள இருக்கிறாங்க. எலும்புகள் மாத்திரமே மிச்சம் இருக்கிறது போல தன்னுடைய எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுத்து தப்பான நோக்கத்தோட தப்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு எத்தனையோ பிள்ளைங்க இப்பயும் இருக்கிறாங்க. ரிஸ்பா இறந்து போன பிள்ளைக்காக அழுது புலம்புனான். ஆனா இன்று நம்மளை கிட்ட ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே ஒவ்வொரு பிள்ளைங்களும், அந்த பிள்ளைங்களுக்கிட்ட இருக்கிற அந்த சதைக்காகவும் அந்த எலும்புக்காகவும் அந்த இரத்தத்திற்காகவும் உயிருக்காகவும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவரிடத்துல அவர் எப்படி ரிஸ்பா அழுது அழுது புலம்பினாலோ அப்படியாக நாமளும் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு தாயா இருந்து அந்த அன்பு மாறாதபடிக்கு நம்ம புள்ள தப்பு பண்ணுது, பாவம் பண்ணுது, இதெல்லாம் பார்த்துட்டு அவன் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு விட்டு விடாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்துல நின்று அழுது புலம்பும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் ஒரு நாள் இறங்குவார். ராஜாவுக்கு நிகராக எப்படி அந்த எலும்புகளை அடக்கம் செய்தார்களோ, ராஜாவின் எலும்புகளோடு சேர்த்து அடக்கம் செய்தார்களோ, அப்படியாக நம்மளுடைய பிள்ளைகளுடைய எல்லா பழக்க வழக்கங்களையும் மாற்றி அவர்களையும் ராஜாக்களுக்கு இணையாக ஆண்டவர் மாற்றுவார்னு நம்பிக்கை நமக்குள்ள வேணும். இப்படிப்பட்ட மனிதர்களுடைய, அதாவது ரிஸ்பாவை போல பெண்களுடைய சாட்சிகளை ஏன் வேதத்தில் எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா, நமக்கு அது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நம்மை போல பெண்கள் எப்படியாக இருக்க வேண்டும்னா, ஏதோ ஒரு காரியத்திற்காக அழுது புலம்பாதபடிக்கு நம் பிள்ளைகளுடைய நற்காரியங்களுக்காக அவங்க நல்லபடியாக வளரணும், அவங்களுடைய வாழ்க்கை சிறந்து இருக்கணுன்றதுக்காக நம்ம அழுது கர்த்தரிடத்துல செபித்து அதை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.